ஹாய் காய்ஸ், ஒரு லைனிங் பிளவுஸ் எப்படி ஈஸியாக கட் பண்ணி ஒட்டுறது அப்படின்னு பார்ப்போம்.
இப்போ இங்கே இந்த லைனிங் துணியை நான் மடித்து போட்டிருக்கிறேன். இதுதான் மடிப்பு பாகம். மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். கீழே வந்து ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம துணி விட்டுறணும்.
இப்போ நம்மளுடைய அளவு ப்ளவுஸை எடுத்துக்கணும். கொக்கியெல்லாம் போட்டிருக்கக்கூடாது. நாலாக மடித்து போட்டு இந்த லைனிங் துணியில் நாம் வந்து பொதுவாக நம்ம எப்படி பின் துண்டுக்கு அளவு எடுப்போமோ அந்த அளவுக்கு எடுத்து பின் துண்டை லைனிங் துணியில் ரொம்ப சரியான அளவில் ரெடி பண்ணிடணும். ஒரு பக்கம் பின் துண்டை வெட்டிட்டா இன்னொரு பக்கத்தில் நம்ம கையை தான் எப்பயுமே வெட்டணும். இப்போது அவங்கவுங்களுக்கு எந்த அளவில் கை தேவையோ அந்த மாதிரி லைனிங் துணியில் ரொம்ப சரியான அளவில் கையையும் வெட்டி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய முன் துண்டு இந்த மிச்சம் இருக்கிற துணியில் தான் இதை வெட்டணும். பின் துண்டு அளவாக வச்சியே நம்ம வெட்டிடலாம். இந்த முன் துண்டும் இந்த டாட்ஸும் மட்டும்தான் புதுசாக நாம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பட்டியையும் ரெடி பண்ணிவிடுங்க.
இப்போ இதுதான் நம்மளுடைய ப்ளவுஸ் மெட்டீரியல். இதில் ஒரு பக்கம் மட்டும்தான் பார்டர் கொடுத்துருக்குறாங்க. அதனால் அதை நம்ம ஃபஸ்ட்டு கையை வெட்டி முடிச்சிடணும். இதில் வந்து இந்த டிசைன் ஒன் சைடாக ஓடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறதையும் நம்ம கவனிச்சுக்கணும் எல்லா பீஸும் வெட்டுறப்போ. சரி, இப்போ நம்ம நாலாக மடித்து போட்டு கையை ஃபஸ்ட்டு வெட்டிடணும். இப்போ நம்மளுடைய ப்ளவுஸ் மெட்டீரியல் ரெட்டையாக மடித்து போட்டிருக்கிறேன். அதில் இந்த கையை வந்து இந்த வச்சு எல்லா பக்கத்துலேயும் ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி வச்சு நம்ம இந்த மாதிரி வெட்டிடணும்.
இதில் இந்த மேல் நோக்கி போகிற டிசைன் இருக்கிறதுனால அதே மாதிரி தான் நம்ம பின் துண்டை வச்சு வெட்டணும். பாருங்கள், டிசைன் நேர்குத்தில் இருக்கணும். ப்ளஸ் ஒரு 1/2 இன்ச் எல்லா பக்கத்துலேயும் எக்ஸ்ட்ராவாக விட்டு தான் வெட்டணும். ஓகே, இப்போ பின் துண்டை நாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போது மீதி இருக்கிற துணியில் நம்ம வந்து முன் துண்டு பட்டி இது ரெண்டையும் நம்ம வெட்டிக்கணும். இதுலேயும் டிசைன் நேராக வரா மாதிரி பார்த்துக்கணும். பட்டியை பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் முன் துண்டுக்கு இந்த டிசைன் வந்து நேர்குத்தில் இருக்கிற மாதிரி பார்த்து அதுக்கு ஏற்றாப்புல தான் நம்மளோட லைனிங் துணியை வைக்கணும். இப்போ இந்த முன் துண்டுக்கும் சுற்றி ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு துணியை விட்டுட்டு நம்ம வெட்டிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு முன் துண்டு இந்த நல்ல பக்கம் வெளியில் இருக்கிற மாதிரி வச்சு மேலே லைனிங்கை வச்சு நம்ம சுற்றி தைச்சிடணும். ஓரத்தில் தான் தைக்கணும். முன் துண்டு ரெண்டும் எதிரெதிராக இருக்கிற மாதிரி லைனிங்கை வச்சு நம்ம தைச்சிட்டோம்னா இப்போ முன்பக்கம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பொதுவாக பின் துண்டை பொறுத்த வரைக்கும் கீழே மடித்து தைச்சி தான் திருப்பி விடுவேன். ஆனால் இதில் ஒரு சின்னதாக அவங்க நெக்கில் ஒரு டிசைன் கேட்டதுனால ஃபஸ்ட்டு நம்ம நெக்கை தான் வந்து தைச்சிட்டு திருப்ப போகிறோம்.
இப்போ இந்த நெக்கை தைச்சதுக்கப்புறம் ஓரம்லாம் வெட்டி விட்டுட்டு இந்த வளைவான இடம் இந்த கார்னர்லலாம் சின்ன சின்னதாக கட்டிங் போட்டு விட்டுட்டு நாம் திருப்பி வச்சு ஒரு அழகாக படிமான தையல் போட்டோம்னா பின் துண்டு ரெடி ஆகிடும். மற்ற இடத்தெல்லாம் சாதாரணமாக நாம் தையலை போட்டு ஒட்டி வச்சுக்கணும். இந்த கையை பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் ஒரு தையல் போட்டு நம்ம திருப்பி விட்டணும். திருப்பி விட்டு ஒரு படிமான தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி வச்சு எல்லா இடத்துலையும் ஒரு தையல் போட்டுறணும். பின் துண்டில் கூட நெக்கை ஃபஸ்ட்டு பண்ணலைன்னா இதே மாதிரி தான் கீழே தைச்சிட்டு ஒரு படிமான தையல் போட்டுட்டு திருப்பி விட்டுடலாம். கையில் லைனிங் ஒட்டுறப்ப முக்கியமாக அந்த லைனிங் துணி எதிரெதிராக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இல்லைன்னா ரெண்டு கையும் நமக்கு ஒரே சைடுக்கு உள்ள கையாக ஆகிடும். இந்த அளவுக்கு ரெடி பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு சாதா ப்ளவுஸ் தைக்கிற மாதிரியே தான் எல்லாமே. ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.